இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு செம்ம காமெடியாக இருக்குது. இதெல்லாம் அந்த வில்லிகளுக்கு தேவை, வச்சு செஞ்சிட்டீங்களே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் ரம்யாவும் தீபாவும் காரில் போய்கிட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. முதல்ல இந்த அம்மன் அருள் இருக்க புடவையை இவகிட்ட இருந்து பிடுங்கி போடணும், இல்லாட்டினா அந்த போலீஸ் சாமியார் கூட்டு வெளியில் வந்தாலும் வந்துடலாம். என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இதுதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு டிரைவர் அந்த ஓரமாக வண்டி நிப்பாட்டுங்க அப்படின்றாங்க. எதுக்கம்மா வண்டி நிப்பாட்ட சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு தீபா கேட்க, எனக்கு தலைவலிக்கிற மாதிரி இருக்கு, ஒரு டீ குடிச்சிட்டு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா கேட்குறாங்க. இல்லை வேணாம், நீ வேணா குடியம்மோ, எனக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுற. என்ன தீபா உன்னை விட்டுட்டு நான் எப்படி குடிக்கிறது, எனக்கும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா ஆக்டிங்கை போட, சரி வா நம்ம ரெண்டு பேருமே போய் குடிக்கலாம் அப்படின்றாங்க. ரொம்ப thanks Deepa, நீ இங்கே இரு, நானே போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்ல, வேணாம் எதுக்கு நம்மளே கடையில் போய் குடிச்சிடலாம் அப்படின்றாங்க ரம்யா. இருக்கட்டும் நீ இரு, நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா கையில் வந்துட்டு அந்த டீ கப்போட வர்றாங்க. இதான் சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தீபா கூட கொடுக்க போகிற நேரத்தில் மடியில் வந்துட்டு கொட்டி விட்டுறாங்க. நம்ம பிளான் சக்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா சிரிச்சுக்கிட்டே, ஐயோ சாரி சாரி தீபா, ச்சே இப்படி ஒரு அபசகுணம் ஆயிடுச்சு, நீ எவ்வளோ டைம் வேணாம் வேணான்னு சொன்ன, நான் தான் டீ கொடுக்க உன்னை கம்பல் பண்ணேன், அதுக்கு மேலே உன் மேலே இப்படி சிந்திட்டேன், நீ வேற இது சென்டிமெண்டான சேலைன்னு வேற சொன்ன, உங்கள் அத்தை உனக்காக ஏலத்தில் எடுத்து கொடுத்த சேலை இப்படி ஆயிடுச்சு, இந்த சேலையோட போனால் நல்லது நடக்கும்னு நினச்சேன், அதுக்குள்ளே இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்துட்டு ஃபீல் பண்ணுற மாதிரி நடிக்கிறாங்க. சரி விடு அம்மு, நீ என்ன வேணும்னேவா பண்ண, தெரியாம தானே நடந்துச்சு விடு அப்படின்னு சொல்ல, எனக்கு என்னமோ இது அபசகுணமாக தெரியுது, நம்ம போகிற காரியம் நல்லபடியாக நடக்குமான்னு தெரியல, நம்ம வேணா வீட்டுக்கு போயிடலாமா அப்படின்னு சொல்ல, வேணாம் வேணாம் வேற ஏதாவது ஒரு கடையில் சேரியை வாங்கி கட்டி நம்ம வாட்டு கிளம்பலாம், ஆமா தீபா அதான் சரின்னு படுது, என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாவா அப்படின்னு சொல்லிட்டு காரில் ஏற போகிற நேரத்தில் ரம்யாவுக்கு ஒரு ஃபோன் வருது. இந்த பக்கம் தீபா வந்துட்டு மீனாட்சி தான் வந்துட்டு கால் பண்ணுறாங்க, அத்தைக்கு எப்படி இருக்குன்னு கேட்கறதுக்காக. அந்த பக்கம் மீனாட்சி ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. இன்னும் அப்படியே தான் இருக்குது, சர்ஜரி வேற போய்கிட்டு இருக்கு, அக்கா அவர் சாப்பிட்டாரா அப்படின்னு கேட்க, ஒரு டீ கூட குடிக்கல தீபா, ட்ரெஸ் மாத்துறதுக்கு கொண்டு வந்தோம் அதை கூட மாற்றாமல் அப்படியே வந்து உட்காந்துட்டே இருக்காரு, அத்தை சரியாகி வந்தால் தான் அவர் நான் வந்துட்டு நல்லபடியாக ஆவார் அப்படின்னு சொல்ல, எல்லாமே நல்லதாகவே நடக்கும்க்கா அப்படின்னு சொல்ல, ஆமா தீபா நீ எங்கே ஆளை காணோம் அப்படின்னு சொன்னதுமே ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கக்கா வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இந்த திக்கம் ரம்யாவுக்கு வந்துட்டு இந்த போலீஸ் சாமியார் தான் கால் பண்ணியிருக்காங்க. மேடம் என்ன மேடம் நீங்கள் இன்னும் வரல, எனக்கு நேரம் ஆக ஆக பயமாக இருக்குது, சொல்லிக் கொடுத்த டைலாக்லாம் மறந்துரு போல, மெமரி லாஸ் வேற வந்துக்கிட்டு இருக்கு மேடம், பதட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி, இங்கே பாரு ஒழுங்கா நான் சொல்லிக் கொடுத்தது அவகிட்ட சொல்லிடு, இல்லாட்டின்னு வச்சுக்கோ உன்னை நான் சமாதி கட்டிடுவேன், வைடா ஃபோனை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு வண்டியில் ஏறுறாங்க. ரெண்டு பேருமே கிளம்புற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் வந்துட்டு ஐஸ்வர்யாவை தர தரன்னு அருண் இழுத்துட்டு ஒரு கோயிலுக்கு வந்திருக்காங்க. ஏங்க எதுக்குங்க என்ன எங்கே இழுத்துட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா கேட்க, அன்னைக்கு நீ தானே சொன்ன என் அம்மாக்காக அளவு குத்திப்பேன், உப்புல நடப்பேன், அது இதுன்னு அதெல்லாம் பண்ணுறதுக்கு தான் அப்படின்ற மாதிரி சொன்னதுமே, அட போங்கங்க அன்னைக்கு ஏதோ ஒரு வேகத்தில் சொல்லிட்டேன், இன்னைக்கு என்ன உண்மையாகவே கூட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்ல, எங்கள் அம்மா ஆஸ்பத்திரியில் படுத்திருக்குதுன்னு உனக்கு என்ன விளையாட்டா, சும்மா வந்துட்டு டைலாக் சொல்லி விளையாட, ஒழுங்கா வந்து அதெல்லாம் பண்ணிடணும், இல்லைன்னா உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அருண் வந்துட்டு மிரட்டுறாங்க. ஐயோ நான் வேணாம் வேணாம் விட்டுருங்க, தெரியாமல் பண்ணிட்டேங்க, இனிமேல் இந்த மாதிரிலாம் விளையாட மாட்டேங்க, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா கெஞ்சா, அதெல்லாம் விட முடியாது வா அப்படின்னு சொல்லிட்டு தர தரன்னு உள்ளே இழுத்துட்டு போகிறாங்க. ஐஸ்வர்யா கையை தட்டி விட்டு ஓடுறாங்க. ஓடுறவங்களை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போயிடுறாங்க. அப்புறமேட்டி பூசாரி வர்றாங்க. ஐயா நான் சொன்னதெல்லாம் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்ல, பேஸாக பண்ணியாச்சு, எல்லாம் ரெடியாக இருக்குது, பரிகாரம் பண்ணுறது மட்டும் தான் பாக்கி, உப்பெல்லாம் கொட்டி வச்சாச்சு, மேலே வந்துட்டு உருளணும் அப்படின்னு சொல்ல, என்னது உருளணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா ஷாக் ஆகுறாங்க. வேற காஸ்டியூம் மாற்றிட்டு வாங்க அப்படின்னு சொன்னதுமே அடுத்து பரிகாரத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த மஞ்சள் சேலையோட வந்துடுறாங்க ஐஸ்வர்யா. சாமி இப்போ ரெடியா அப்படின்னு சொல்ல, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா ஊரில் சொல்ல, ஐயோ முடியாது, முட்டி போட்டு நடந்தாலே முட்டியெல்லாம் புண்ணாயிரும், இதில் வந்துட்டு எரியும், நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்ல, அப்போ முட்டி போட்டாது நட போ அப்படின்னு சொன்னதுமே அருண் என்னை விட்டுரு அருண் ப்ளீஸ் அருண் அப்படின்னு சொல்ல, ஆஃப் தந்தூரி உனக்கு உனக்கு இருக்குடி 4 முட்டை, ஒழுங்கா பண்ண எல்லாத்தையும் அப்படின்னு சொன்னதுமே முட்டி போட்டு நடக்கிறாங்க. போடுறி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடி இடிக்க மறுபடியும் நடந்து நடந்து போடுறாங்க. ஐயோ எரியுதே, ஐயோ கடவுளே என்னை யாராவது காப்பாற்றுங்க இவங்ககிட்ட இருந்து அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போய் எப்படியோ எழுந்திரிச்சிடுறாங்க. அப்பாடா பரிகாரம் முடிஞ்சிருச்சா, வீட்டுக்கு போகலாமாங்க, எனக்கு முட்டியெல்லாம் எரியுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா சொல்ல, என்ன அதுங்களே முடிஞ்சிருச்சுன்ற, இன்னும் 2 இருக்கு ஒழுங்காவா அப்படின்னு சொல்ல, இன்னும் 2ஆ அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகுறாங்க. அடுத்து வந்துட்டு ஐயர் ஒரு வேலோட வர்றாங்க. இது என்னது அப்படின்னு சொல்ல, சும்மா கையில் பிடிச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அருண் சொல்கிறாங்க. கையில் பிடிச்சிக்கணுமா, அப்பாடா நான் கூட பயந்துட்டேன் அப்படின்னு சொன்னது, சாமியாரை குத்துங்க என்ன பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல வாயில் வந்துட்டு குத்தி விட்டுறாங்க. ஐயோ எரியுது என்னால் முடியல, ஏய் சாமியார் நீல நாசமாக போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சாபெல்லாம் விட்டுட்டு இருக்காங்க. என்ன அதுங்களே கையை நீட்டுறீங்க, இன்னும் பாக்கி இருக்கு, 2 கையையும் நீட்டுங்க அப்படின்னு சொல்ல, 2 கையா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா வந்துட்டு குழம்புறாங்க. ஆமாம் ஆமாம் தீச்சட்டி அப்படின்னோடனே இவன் விடமாட்டான் போலயே, நம்ம புருஷனே சும்மா இருந்தாலும் இவன் என்னத்தையாவது கலட்டி விடுறானே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அளவு குத்துனதோட வந்துட்டு கோவிலை சுற்றி வர்றாங்க. அடுத்த சீனில் அழகெல்லாம் எடுத்துடுறாங்க. ஐஸ்வர்யா வந்துட்டு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காங்க. தீச்சட்டி எடுக்கிறதுக்கு கையை நீட்டி அதில் வச்சு விட்டுறாங்க. எரியுது எரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக அதையும் வந்துட்டு பண்ணி முடிச்சிடறாங்க. அடுத்து அருண் வந்துட்டு சாமி கிட்ட போய் வேண்டுறாங்க. ஐயா சாமி, நான் எப்போவுமே வந்துட்டு உனக்காக பூ மிதிப்பேன், எல்லாமே பண்ணுவேன், என் ஒய்ஃப் வந்துட்டு ரொம்ப விளையாட்டுத்தனமாக இருக்கா, அவளுக்கு நல்ல புத்தி கொடு, அவள் வந்துட்டு இந்த பரிகாரத்தெல்லாம் உண்மையாக ஏற்றுக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் இதெல்லாம் பண்ணேன், நான் தப்பு பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிரு, என் அம்மாவை எப்படியா சரியாக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு கிளம்புறாங்க. அடுத்த சைடு வந்துட்டு ரியாவை காமிச்சிட்டு இருக்காங்க. ஜன்னல் வழியா எட்டி பார்த்தா போலீஸ் ஜீப் சவுண்டு கேட்குது. பார்த்தா ஐஸ்வர்யாவோட அம்மா வந்து இறங்குறாங்க. சே இவளுக்கு புத்திய காமிச்சிட்டாளுக, ஒரு 10 லட்ச ரூபா பணத்துக்கு ஆசைப்பட்டு நம்மளை பிடிச்சி கொடுக்க பார்த்துட்டாளுகளே அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் நின்றுட்டு இருக்க ஐஸ்வர்யா அம்மா உள்ள வர்றாங்க. ரியா டக்குன்னு கத்தி எடுத்து கழுத்தில் வச்சுறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் பணத்துக்கு ஆசைப்பட்டு என்ன போலீஸில் மாட்டி விடுவீங்க, உங்களெல்லாம் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏ ரியா என்ன கிறுக்கு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, ஒழுங்கா கழுத்துலேருந்து கத்தி எடு, நான் அப்படி எதுவுமே பண்ணல, போலீஸ் தான் என்ன இங்கே கூட்டு வந்தாங்க அப்படின்றாங்க. பொய் சொல்லாதீங்க, ஆத்தாள் மகளையும் பற்றி எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்ல, என்ன நடந்துச்சுன்னு கேளு அப்படின்னு சொல்லிட்டு நடந்ததை சொல்கிறாங்க. ஐஸ்வர்யா அம்மாவை ஒரு பைக்கரை வந்து தட்டி விட்டு போயிருப்பான், போலீஸ்காரங்க இங்கே கூப்பிட்டு வந்திருப்பாங்க. அதெல்லாம் சொன்னது நீ எதுக்கு அக்யூஸ் மாதிரி பயப்படுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் நான் அக்யூஸ் தான் அப்படின்றாங்க. அதை கேட்டதை ஐஸ்வர்யா அம்மா ஷாக் ஆகுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.